வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வந்திருக்கோம். இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள். சோழ மண்டல இயற்கை நல கூட்டமைப்பினுடைய தலைவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு உங்களுடைய ஃபார்ம்ல நீங்க என்னென்னலாம் வச்சிருக்கீங்க, நீங்க எவ்வளவு நாளா விவசாயம் பண்றீங்கன்ற மாதிரி சில விஷயத்த எங்களுக்கு நீங்க சொல்லுங்க. அது மூலியமா நாங்க சில விஷயங்களை நாங்க தெரிஞ்சுப்போம். ஸோ மொதல் விஷயமா ஐயா, உங்களுடைய எங்க என்ன அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளை எதுக்காக இருக்குன்றதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. சோழ மண்டல அறக்கட்டளை பத்தி.
வணக்கம். நாங்கள் சோழமண்டல இயற்கை உழவர் கூட்டமைப்பு உழவர்கள் நல அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கோம். இப்போ 2025இல் ஆரம்பிச்சது. பட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது 2024 நாங்கள் ஒரு குழுவை ஆரம்பித்து வேளாண் திருவிழா மாஸ் காலேஜில் பண்ணோம் 24இல். அதுக்கப்புறம் அந்த கூட்டமைப்பை உழவர்கள் நல அறக்கட்டளையாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு 25வது வருஷம் பண்ணோம், ரன் பண்ணிகிட்ருக்குறோம் இப்போ.
ஓகே, அதாவது விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்தை பத்தின விழிப்புணர்வு ஏற்படுத்து.
ஆமாம், எங்களுடைய மெயின் இதுவே மோட்டிவேஷன் என்னன்னா, இயற்கை உழவை வந்து இயற்கை உழவர்களை அதிகரிக்கணும், இயற்கை உழவாண்மையை அதிகரிக்கணும். அதேமாரி இயற்கை பொருட்களை, இயற்கை விளைபொருட்களை மக்கள் நிறைய வாங்கி சாப்பிடணும். அதனால் மக்களுக்கு விழிப்புணர்வு, உழவர்களுக்கு விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கோம், கண்டினியூவாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ரொம்ப நல்லது. இப்போ எங்களுக்கு ஐயா உங்களுடைய ஃபார்ம் பத்தி சொல்லுங்க. நீங்க உங்களுடைய விவசாயத்தை பத்தி சொல்லுங்க. நீங்க எவ்வளவு நாளா இந்த இயற்கை விவசாயன்றதை பண்றீங்க ஐயா?
ஆமாங்க, நான் சாதாரணமாக யூடியூப்பை பார்த்தா இயற்கை விவசாயம் ஆரம்பித்தேன். பிரிட்டோராஜ் சாரை இது பண்ணி அவரோட கைடன்ஸில் தான் 2016இல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ யாரோட இதுவுமே கிடையாது, கான்டாக்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் தனிப்பட்ட முறையில் இந்த ஆர்கேஎஸ் ஆர்கானிக் ஃபார்மிங்னு ஆரம்பித்து அதை ஸ்டார்ட் பண்ணேன். 2016லேருந்து நான் பண்ணிகிட்ருக்கேன்.
2016ல இருந்து 10 வருஷமா நீங்க இந்த இயற்கை விவசாயத்துல இருக்கீங்க.
ஆமாம், 10 வருஷம் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி ஐயா, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம் இல்லையா, இது என்ன ரகம் ஐயா நீங்க போட்டிருக்கிறது?
தூயமல்லி, இது
எத்தனை ஏக்கர் ஐயா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
தூயமல்லி 4 ஏக்கர் பண்ணியிருக்கிறேன்.
4 ஏக்கர் முழுமையா தூயமல்லி ஐயா. இது இப்போ இயற்கை விவசாயத்துல இது மட்டும் அல்லாம அலைடா வேற என்னென்ன ஐயா பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் நெல் பயிர் மட்டும் பண்ணாம வேற என்ன விஷயம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க உங்க பண்ணையில?
முன்னாடி இந்த பாரம்பரிய ரகங்களே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வருஷத்துக்கு 3 வெரைட்டி 4 வெரைட்டி பண்ணிகிட்டு இருந்தோம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கிச்சிலி சம்பா, இதுமாரி ஒரு 4-5 வெரைட்டி வருஷத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் உள்ளது இருக்கிறதுனால என்ன பண்ணோம், ஒரு வெரைட்டி இல்லை 2 வெரைட்டி தான் இப்போ கொஞ்ச நாளாக போட்டுட்ருக்கிறேன். ஸோ இந்த வருஷம் போட்டது தூயமல்லியும் சீரக சம்பாவும் போட்டிருந்தேன். அப்புறம் இந்த நெல் விவசாயம் தான் நம்ம என்ன பண்ணுறது, எனக்கு தெரிஞ்ச தொழில் நெல் விவசாயம் மட்டும்தான். சின்ன வயசுலேருந்து பார்த்தது நெல் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ஐயா,
இதை தவிர பண்ணைக்குட்டை ஒன்று இருக்குது.
பண்ணக்குட்டை அது ஐயா, அது எத்தனை சதுரடின்னு ஒரு வாட்டி சொல்லுங்க எங்களுக்கு.
10,000 சதுரடி இருக்கும் அது.
10,000 சதுர அடியில
ஆமாம், கவர்மெண்ட் ஸ்கீமில் அவங்களே வெட்டி கொடுத்தது.
ஸ்கீம் மூலியமா நீங்க பண்ணி
ஆமாம் ஆமாம், அதிலே வெட்டினது. அது
அதுல இருந்து நமக்கு இதுன்றது வருது, வருமானம் அப்படின்றது.
வருமானம் வருது. நம்ம அதில் ஒன்றும் பெருசாக செலவெல்லாம் பண்ணுறதில்ல.
ம்.
மீன் குஞ்சு வாங்கி விட்றது, அப்பப்போ வாங்கி விட்றது, அவ்வளோதான். ஒரு 2 மாதம் 3 மாதம் விட்டுருப்ப மீன் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி ஐயா. இப்போ இயற்கை விவசாயம் அப்படின்ற போது நீங்க முழுமையா அதை எப்படி என்னென்ன கரைசல் எல்லாம் நீங்க உபயோகப்படுத்துறீங்க ஐயா? அதாவது நெல் நடும்போது என்ன நீங்க எப்படி அதை பராமரிக்கிறீங்க? முழுமையா இயற்கை விவசாயத்துல நெல் பராமரிப்பு எப்படின்றத எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
Very good.
ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுவீங்க, இறுதியா என்ன பண்ணுவீங்கன்ற மாதிரி.
நெல் ஃபஸ்ட்டு நான் ஏக்கருக்கு வந்து 15லேருந்து 20 கிலோ எனக்கு ஆகும். இயந்திரம் நடுறது தான் பண்ணுறேன். இங்கே ஆள் பற்றாக்குறையினால நல்ல பண்ண 15லேருந்து 20 கிலோ ஆகும். நார்மலாக எல்லாரும் நான் பண்ணுறது தான். ஒரு ஏக்கருக்கு 15லேருந்து 20 கிலோ பண்ணுவேன்.
ம்.
விதைக்கு முன்னாடி ஒரு விதை நேர்த்தி பண்ணுவோம்.
விதை நேர்த்தி.
ஆமாம், ஸ்டார்டிங்கில் வந்து சூடோமோனாஸை வச்சு விதை நேர்த்தி பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பீஜாமிர்த கரைசல் தயார் பண்ணி அது பண்ணிட்டு இருந்தேன்.
விதை.
நமக்கு அப்பப்போ அந்தந்த வருஷம் நமக்கு எது முடியுதோ, எது ஈஸியாக இருக்கோ, எது நம்மளால் முடியுதோ அதை பார்த்து அது மாதிரி செஞ்சுக்கிறது.
ஓகே.
சூடோமோனாஸை வச்சு பண்ணியிருக்கேன். சூடோமோனாஸ், அசோஸ்பெர்லம், பாஸ்போபாக்டீரியா மிக்ஸ் பண்ணி விதை நேர்த்தி பண்ணியிருக்கிறேன்.
விதை நேர்த்தி.
பீஜாமிர்தம் வச்சு பண்ணியிருக்கேன். வெறும் சூடோமோனாஸை வச்சு விதை நேர்த்தி பண்ணியிருக்கிறேன். அப்பப்போ என்ன முடியுதோ அதை அவ்வளோதான், விதை நேர்த்தி பண்ணிவிடுவோம்.
ஓகே.
அப்புறம் நாற்றங்காலில் விதை தூணத்துக்கு அப்புறம் அதில் ஒன்றும் நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது.
எதுவுமே பண்ண.
எதுவுமே பண்ணுறது கிடையாது. அடுத்தது நடவு தான். ஒரு 15லேருந்து 18 நாளுக்குள்ளே நடவு நட்டுருவேன்.
இப்போ ஐயா நம்ம சாதாரண ரகங்கள் நாத்தங்கல்ல விட்டு நடுறதுக்கும் இப்போ பாரம்பரிய நெல் ரகம் எடுத்து நடுறதுக்கும் எத்தனை நாள் அந்த வித்தியாசம்ன்றது இருக்குமா ஐயா?
ம் ம் ஆமாம், நான் ஆரம்பத்தில் கெமிக்கல் விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
16க்கு முன்னாடி கெமிக்கல் விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்போது வந்து ஒரு 25 நாள்லேருந்து 30 நாள் அந்த ரேஞ்சில் தான் நடுவோம்.
ஆ.
நாற்றை பிரித்து நடுறது வந்து 25 to 30 நாள் ஆக முடியும்.
நாற்று பறிச்சு. ஆ.
சமயத்தில் இந்த 1009லாம் போடுவோம் பார்த்தீங்கன்னா 40 நாள் 50 நாளில் கூட பிரித்து நட்டுருக்கோம்.
ஆ.
அது அப்போ இப்போ வந்து சாதாரண 15லேருந்து 18 நாளுக்குள்ள நடுவேன்.
அப்போ பாரம்பரிய நெல் ரகன்ற போது ஐயா? ஆ.
இதே 12 நாள் 13 நாளே நட்டு ஒரு ட்ரிப்பு டெஸ்ட்டுக்கு பார்த்தேன், கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
ம்.
அதனால் விட்டுட்டு இப்போ 15லேருந்து 18 நாள்.
18 நாள் பாரம்பரிய நெல் ரகம் நாத்தங்கால்ல இருந்து நம்ம நேராக நடுறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஐயா. அப்புறம் பூச்சை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க உங்க இயற்கை ரீதியா என்ன ஐயா பண்றீங்க?
பூச்சை கன்று ஐந்திலை கரைசல் ரெடி பண்ணி வச்சுப்போம்.
ஆ.
அதுக்கு முன்னாடி வந்து அமிர்த கரைசல் ரெகுலராக வயலில் விடுவோம். எப்படியும் 10 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு அமிர்த கரைசல் வயலில் விடுவோம்.
ம்.
மீன் அமிலம் விடுவோம். அதோட மிக்ஸ் பண்ணி மீன் அமிலம் விடுவோம்.
அது கூடயே கலந்து.
ஆமாம், அப்பப்போ பஞ்சகவியாக விடுவோம். நம்ம மேலே தெளிக்கிறதுக்கு 15 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பூச்சி கீச்சி தென்பட்டால் மட்டும் அந்த ஐந்திலை கரைசல்னு ஒரு ரெடி பண்ணுவோம்.
ம்.
கோமியத்தில் நாட்டு மாட்டு கோமியத்தில் ஐந்திலை கரைசல் பண்ணுவோம். என்கிட்ட மீன் அமிலம் இருக்கும், பஞ்சகவியாக இருக்கும், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே ஒன்று கொடுத்துருவோம்.
மிக்ஸ் பண்ணி ஒரு ஆ.
அதுலேயே ஓரளவு கண்ட்ரோல் ஆகிடும். திரும்ப 30 30 ரெண்டாவது களை எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது வந்ததுன்னா இதே தான் பண்ணுவோம். சப்போஸ் நோய் தாக்குதல் கிளைமேட் இந்த மாரி காலங்களில் வந்து ரொம்ப கூலாக இருக்கிற டயத்தில் வந்து நோய் தாக்குதல் கொஞ்சம் இருக்கும்.
ம்.
அதனால அப்போ சூடோமோனாஸ் கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணிப்போம்.
சரி. ஐயோ, நீங்க இந்த தழைச்சத்து, மணிச்சத்து இந்த மாதிரி சத்துக்களுக்கு இயற்கை ரீதியில நீங்க வேற என்னென்ன நீங்க போடுறீங்க?
இது அப்பப்போ 2 வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நாட்டு மாட்டு சாணம் அடிப்போம், வயலில் அடிச்சுக்குவோம்.
சரி.
ஏக்கருக்கு ஒரு டிப்பர் 1.5 டிப்பர் கணக்கில் நாட்டு மாட்டு சாணம் அடிச்சு தொழு உரம் அடிச்சுக்குவோம். ஒரு வருஷம் என்ன பண்ணுவோம், இந்த சணப்பு தக்க பூண்டு தக்க பூண்டு சணப்பு தக்க பூண்டு அடிப்போம்.
சணப்பு தசப்புண்ணு. ஆ.
ஒரு வருஷம் மாட்டு சாணம் போடுவோம், ஒரு வருஷம் தக்க பூண்டு சணப்பு கூட இல்லை, வெறும் தக்க பூண்டம் தான் அடிக்கிறது.
ம். ம். ம்.
தக்க பூண்டு அடித்து ஒரு 40-45 நாளுக்குள்ளே மடக்கி உழுதுடுவோம்.
ஆ, சரி.
உழுது அதான் என்ன அடியில் போடுற உரம். மற்றபடி இன்னும் ஒன்றும் செய்வோம். நான் மாட்டு சாணம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நான் மண்புழு உரமாக கொஞ்சம் ஒரு நாள் இது பண்ணேன்.
ஆ, நீங்களே.
மண்புழு உரம் பெட்டு கிட்ட இருக்குது, மண்புழு உரம் ரெடி பண்ணேன்.
சரி.
அதில் அந்த சூடோமோனஸ் அந்த விவசாய ஆஃபீஸில் கொடுக்குறது அந்த அசோஸ்பெல்லாம் இருக்கும், பயோ ஃபெர்டிலைசர் இந்த அசோஸ்பெல்லாம் இருக்கும், சூடோமோனஸ் கலந்துப்பேன்.
ஆ, பயோ ஃபெர்டிலைசர்ஸ். ஆ. ஆ. ஆ.
அப்புறம் நம்மள்கிட்ட உள்ள பஞ்சகவ்யா மீனமிலம் இதையும் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி இந்த அமிர்த கரைசல் விட்றோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற கசடு கீழே இருக்கும், அதை என்ன அதுலேயே அந்த தொழு போட்டு மிக்ஸ் பண்ணி அதையும் ஸ்ப்ரே இல்லை வெஞ்சுரி விட்டா சரி வரல, கையாலே தெளிச்சிடுறது.
ஆ. வெஞ்சுரி மூலியமா விட்டுருவீங்களா எப்படி? ம். கையாலே தெளிச்சிடுறீங்க.
ஆமாம், நான் தொழு உரத்தோட மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது, உரம் போடுற மாதிரி போட்டுடுறது.
ஆ. ஸ்ப்ரே பண்ணிடுறது. ஆ.
ஸ்ப்ரே இல்லை, தூவிடுறது.
ஆ. அது அப்படியே நிலத்துல தூவி விட்டுருவீங்க.
நாங்கள் வந்து நான் காமிக்கிறாங்க இருக்குது.
ஆ, சரி.
நம்ம அதில் இப்போ சாணத்தை ஒரு டிப்பர் கொட்டினோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக மண்புழு உரமாயிடுது. ஆனால் அங்கே வந்தால் பார்க்கலாம், ஆட்டோமேட்டிக்காக மண்புழு உரமாயிடும்.
ஆ, சரி.
அதை விட மிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஜீவாமிர்தம், இந்த பஞ்சகவியா மீன் அமிலம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடிச்சு தூவி விட்டுருவேன், இல்லை தூவி விட்டுருவேன். அது இருந்தால் தூவேன், இல்லைன்னா விட்டுருவேன்.
சரி.
மற்றபடி இந்த 2 ஸ்ப்ரே கொடுப்பேன், மீன் அமிலம், பஞ்சகவியா, அந்த ஐந்திலை பூச்சி வெரைட்டி, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி 2 ஸ்ப்ரே கொடுப்பேன். அதுலேயே மேக்ஸிமம் கண்ட்ரோல் ஆகிடும். சப்போஸ் இந்த நோய் தாக்குதல் அதிகமாக இருந்தால் சூடோமோனாஸ் கொஞ்சம் கலந்துப்பேன்.
சரி. இப்போ இதெல்லாம் அறுவடைக்கு தயாராயிடுச்சு இல்லையா?
ஆமாம், இன்னும் ஒரு 10-15 நாள் இருக்கும்.
அறுவடை. இதை எப்ப நட்டீங்க நீங்க? இதை நட்டு ஃபோன்.
எல்லாம் டீட்டெயிலாக எங்கிட்ட தான் இருக்குது. நான் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன்.
ஆ.
எந்த வருஷம் என்ன நடந்ததுங்கிற வரைக்கும் நல்லா ரெக்கார்ட் பண்ணுவேன்.
ஆமா.
நாற்றங்கால உழவு தூய மொழி விதை தெளிப்பு வந்து 25ஆம் தேதி செப்டம்பர் மாதம் விட்டது.
25ஆம் தேதி.
ஆமாம்,
சரி.
நடவு வந்து எத்தனை நாள் நட்டது? 15 நாள் என்னமோ நட்டது.
ம்.
18 நாள் ஆச்சு இந்த ட்ரிப்பு. 18 நாள், ஆமாம், 18 நாள் ஆச்சு நடவு நட்டு.
ஐயா, இதை அறுப்பு அப்படின்ற போது நீங்க அதை எப்படியா மிஷினா, கையறுப்பா, இயந்திர அறுவடை?
இயந்திர அறுவடை தான். ஆமாம், இந்த வருஷம் இந்த இது போட்டிருந்தேன், ஜீரக சம்பா கொஞ்சமாக போட்டிருந்தாலும் மிஷின் வராதுங்கிறதுனால இது மட்டும் கை அறுவடை பண்ணோம். முந்தா நேத்து தான் பண்ணது கை அறுவடை.
இதெல்லாம் கையால்.
ஆமாம், மற்றதெல்லாம் மிஷின் இயந்திர அறுவடை தான் எல்லாமே.
சரி ஐயா, இப்போ நெல் அப்படின்ற போது பாரம்பரிய நெல் ரகத்தை நீங்களே நெல் உற்பத்தி பண்றீங்களா ஐயா? நீங்க வயல்ல இருந்து இல்ல வெளில இருந்து வாங்கி தான் நீங்க நடுறீங்களா?
இல்லை, ஸ்டார்டிங்கில் அப்பப்போ வெளியே இருந்து வாங்குறதும் உண்டு, என்னோட இது போடுறதும் உண்டு.
விதை விதை.
இப்போ தொடர்ந்து தூயமல்லியே தொடர்ந்து போட்டோம்னா கலர் ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகும்.
ம்.
ஒரு 3-4 வருஷம் அப்போ வந்து நான் வேறு இடத்துல வாங்குறது. இந்த விதை கூட இவர்கிட்ட வாங்கினது தான், பெருமாள் ஐயாட்ட வாங்கினதான், ஆலங்குடி பெருமாள் ஐயாட்ட வாங்கினதான் அந்த விதை.
அப்படியா ஐயா?
அது போன வருஷமே வாங்கி விதை போட்டிருந்தேன். அதோட இது இப்போ போட்டிருக்கிறது.
சரி ஐயா. ஐயா, இறுதியா எங்களோட கேள்வி என்னன்னா, இப்போ இயற்கை விவசாயம் பண்றீங்க, இன்ஆர்கானிக்கும் ஆர்கானிக்கும் பண்ற போது நீங்க இதுல உங்களுடைய மார்க்கெட்டிங் அப்படின்றது எப்படி இருக்கு? அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இதுல உங்களுக்கு லாஸ் இல்லாம நீங்க ஒரு சஸ்டைன் ஆகுறீங்களா ஐயா இந்த விஷயத்துல?
வெரி குட், நல்ல கேள்வி.
ஆர்கானிக்கா பையன்.
ஸ்டார்டிங்லாம் எனக்கு ஈல்டெல்லாம் வரல, சும்மா சொல்கிறதா, சும்மா 1500 கிலோ வரதே பெருசு ஏக்கருக்கு ஸ்டார்டிங்லாம். அப்புறம் தான் இப்போ 2-3 வருஷம் கழிச்சு தான் இப்போ ஒரு 1900 கேஜி கிலோ வருது இப்போ ஏக்கருக்கு வருது.
ம்.
நான் ஸ்டார்டிங்லலாம் அரிசியாக பண்ணி தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
அரிசியாக தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஓரளவு நல்ல லாபம் இருந்தது. இப்போ போன வருஷத்துலேருந்து என்னால் முடியல, ஏஜிங். அதனால் நான் நெல் நல்ல விலைக்கு யார் கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட நெல்லாக கொடுத்துறது. கொஞ்சம் போல் வீட்டுக்கு மற்ற நண்பர்களுக்கு மட்டும் நான் கொஞ்சம் வச்சுக்குவேன்.
ம்.
ஒரு பாதிக்கு மேலே நெல்லாக கொடுத்துருவேன். மீதியை நான் வச்சுட்டு சுற்றத்தார்களுக்கு, நண்பர்களுக்கு அரிசி, அப்புறம் சொந்த யூஸுக்கு.
ம். அவங்களுக்கு அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டிங்ல இருக்கும்போது நீங்க கொடுத்துறது.
ஆமாம், சும்மா இங்கே பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தான், ரொம்ப தூரம்லாம் கொடுக்கறது கிடையாது. அடுத்து எனக்கே 2 பசங்க இருக்கானுங்க, அவங்களுக்கு எல்லாம் இந்த அரிசி தான் சாப்பிடுவாங்க.
அதுலயே இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா எல்லாம் வித்துருது, ஃபுல்லா மார்க்கெட் ஆயிடுது.
ஒரு முடிஞ்சிடும், ஆயிடும்.
சரி ஐயா, ரொம்ப நன்றி. எங்களுக்காக நாங்கள் ஆர்கேஎஸ் ஃபார்ம் இன்னைக்கு விசிட் பண்ண வந்தோம். நான் ராஜேந்திரன் ஐயாவுடைய ஃபார்ம். இன்னைக்கு முழுமையா அவங்க 10 வருஷமா இயற்கை விவசாயத்துல இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃபார்ம்ல இயற்கை விவசாயம் எப்படி பண்றாங்க, என்னென்ன இடுபொருட்கள்லாம் யூஸ் பண்றாங்க, அதுல லாஸ் ஆகுதா, எப்படி லாபம் வருதான்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட கலந்துக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப நன்றி. எங்க கல்லூரி சார்பா நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.